ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மோட்டர் 5 HP rotor. இந்த இடத்துல பேரிங் வரும், ஓடி ஓடி தேஞ்சு போச்சு. பார்த்தீங்களா எப்படி ஆடுதுன்னு. இந்த இடத்துல நம்ம வெல்டு பண்ணி மறுபடியும் சைஸ் பண்ண போகிறோம். இப்போ வெல்டு அடிச்சாச்சு பார்த்தீங்களா. அடுத்து லேத்தில் ஃபினிஷிங் பண்ணி காட்டுறோம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். பேரிங் டைட்டாக போடுற மாதிரி சைஸ் வச்சுருக்கோம். எந்த ஒரு ஹோல்ஸு வெல்டிங் டிஃபெக்ட்டும் இல்லாமல் வெல்டிங் பண்ணணும். இந்த மாதிரி வெல்டிங் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி லேத்து வீடியோ மோட்டார் பம்ப் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.